ஃபைனலாக நம்ம ராவோட மெயின் இவெண்ட் வந்திருக்கோம். ராவோட மெயின் இவெண்ட் என்ன நினச்சிக்கிட்டீங்க, judgement டேவை சேர்ந்த டாமினிக் மிஸ்டீரியோவும் டெரரோ ட்வின்ஸை சேர்ந்த டேமியன் பிரிஸ்ட்டுக்கும் இவங்க ரெண்டு பேருக்கும் singles match main event match நடந்துச்சு. இந்த மேட்ச் டேமியன் பிரிஸ்ட் சப்போர்ட்டாக ரீகா ரிப்ளே மட்டும் இருக்கிறாங்க. அந்த சைடு பார்த்தீங்கன்னா ஒட்டுமொத்த ஜட்ஜ்மெண்ட் டேவும் டாமினிக் மிஸ்டீரியோவுக்கு சப்போர்ட் பண்ணுறாங்க. ஆனால் இந்த மேட்ச்சில் முழுக்க முழுக்க இந்த மேட்சை பொறுத்த வரைக்கும் பயங்கரமாக டாமினேட் பண்ணி டாமினிக் மிஸ்டீரியோ அடித்து எந்த அளவுக்கு அடிக்க முடியுமோ அடித்து நொறுக்கி தள்ளினாரு. இதில் வந்து டாமினிக் மிஸ்டீரியோ ட்ரெஸ்ஸை வச்சு ரீகா ரிப்ளே ஃபன் பண்ணிட்டு இருந்தாங்க. இந்த மூமெண்ட்லாம் காமெடியாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் டாமினிக் மிஸ்டீரியோ எப்படியெல்லாம் அடிக்க முடியுமோ அந்த அளவுக்கு அடிச்சு தனக்கு கிடைச்ச புள்ள பூச்சி அடிச்சு நொறுக்குற மாதிரி நொறுக்கிட்டு இருந்தாரு. அந்த சம்பவம்லாம் பார்க்கறதுக்கு இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும். ஒரு கட்டத்தில் Damien priest ஜெயிக்க போகிற நேரத்தில் ரீ லீவ் மோர்கன் வந்து காலை தூக்கி வந்து ரோப்பில் வச்சிருவாங்க டாமினிக் காலை. அதுக்கப்புறம் கடுப்பான ரீகா ரிப்ளே லீவ் மோர்கனை தூக்கி கமெண்ட்ரி டேபிள் அடிச்சு உழுவாங்க அந்தாண்ட பக்கம். அதுக்கப்புறம் வந்து Damien priest வந்து டாமினிக் மிஸ்டீரியோவுக்கு சோக் ஸ்லாம் போட்டு இந்த மேட்சை முடிச்சிருவாரு. முடிச்சதுக்கப்புறம் என்ன நடக்கும்னு கேட்டிங்கன்னா ஒட்டுமொத்த ஜட்ஜ்மெண்ட்டவே உள்ற வந்து வெளில வெளில ரீகா ரிப்ளே அடிப்பாங்க. உள்ற வந்து என்ன பண்ணுவாங்கன்னு கேட்டிங்கன்னா டேமியன் பிரிஸ்ட்டை போட்டு அடிப்பாங்க. அந்த இடத்துல ஷாக்கிங்காக ஒரு மியூசிக் கேட்கும். அந்த மியூசிக் யாருன்னு கேட்டிங்கன்னா jey Uso music. Jey Uso ஆடிக்கிட்டே வருவார், பொறுமையாக வருவார். இங்கே ரிங்கில் எல்லாருமே ஷாக்கிங்காக இருப்பாங்க. இந்த நேரத்தில் jey Uso என்ட்ரன்ஸ் கிட்ட, அதாவது என்ட்ரன்ஸ் கிட்ட இருந்து ரிங் சைடு கிட்ட வந்த உடனே அந்த இடத்துல இருந்து ஜே யூசோவுக்கு ரிங் சைடில் வச்சு ஒரு ஸ்பியர் போடுவார். Barron breakker டக்குன்னு வந்து ஒரு ஜம்பிங்கில் ஒரு ஸ்பியர் போடுவார். அந்த ஸ்பியர் போட்டோடனே அங்கேயே கீழே கடந்தோடனே அதை பார்த்துட்டு Barron breakker வந்து அப்படியே பார்த்துட்டு அந்த இடத்துல இருந்து கிளம்பிடுவார். கிளம்புனோடனே ஒட்டுமொத்த ஜட்ஜ்மெண்ட் டேவும் சேர்ந்து டேமியன் பிரிஸ்ட்டை போட்டு அடிப்பாங்க. அதுக்கப்புறம் லீவ் மோர்கன் வந்து ரீகா ரிப்ளே போட்டு அடிப்பாங்க. கிட்டத்தட்ட ரெண்டு ஃபினிஷர் ஃபின்பாலர் போடுவார். பயங்கரமாக எவ்வளோ அட்டாக் பண்ண முடியுமோ அவ்வளோ அட்டாக் பண்ணாங்க. இன்னைக்கு ராவோட மெயின் ஈவெண்ட்டு கொஞ்சம் பயங்கரமாக தான் இருந்துச்சு. அடுத்த வாரமும் நல்ல நல்ல மேட்சஸ்லாம் கன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. இன்னைக்கு ராவோட இந்த மெயின் ஈவெண்ட்டை பற்றி உங்களுடைய கருத்து கீழே உள்ள கமெண்ட்ஸ் கமெண்ட் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.